Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு எந்த ஆறுதல் வார்த்தைகளும் நான் சொல்லப் போவதில்லை. ஏன் தெரியுமா? ஷீரடியிலிருந்து உனக்கான நல்ல செய்தி மட்டும் கூற வந்துள்ளேன். தங்கமே, நல்ல விடிவு காலம் உனக்கு காத்திருக்கிறது. இது ஒன்று போதும் அல்லவா? ஆம் தங்கமே, 10/10/24க்குள் இதை நீ கேட்டுவிட்டால் 10 நிமிடத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். சாய் தருவதை தட்டி விடுவாயா? சாய் தருவதை தட்டாதே, தட்டிவிட்டால் நிச்சயமாக வருத்தப்படுவாய். பொறுமையோடு கேட்டுவிடு, தாண்டி சென்று விடாதே. தங்கமே, எல்லோரும் அனுபவித்து தான் வாழ்கிறார்கள். ஆனால் ஒன்று, சிலர் இன்பங்களை அனுபவித்து வாழ்கிறார்கள், பலர் துன்பங்களை அனுபவித்து வாழ்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். இலக்கை இனி ஒன்றுமில்லை என்றவுடன் ஒரு துணிச்சல் வரும் பார், அதுதான் நீ. அடிக்கடி நீ யோசிப்பது இதுதான். இலக்கை இனி ஒன்றுமில்லை என்றவுடன் உன்னிடம் ஒரு துணிச்சல் வருகிறது பார், அதுதான் நீ என் செல்லப்பிள்ளை. யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய் விடுவாய். அதனால் தான் உனக்கு அடிக்கடி கூறுகிறேன், யாரையும் நம்பி வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகு என்று. உனக்கு நல்லது எது என்று நீ நினைப்பதற்கும் உனக்கு நல்லது எது என்று கடவுள் முடிவு செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். எனவே நடப்பதை ஏற்றுக்கொள். என்னுடைய கணக்கு என்றும் தவறாகாது, கடவுளின் கணக்கு எப்பயுமே தப்பாகாது தங்கமே. செல்வமே, வருங்காலத்தை பற்றி வருடங்கள் வருடங்களாக யோசிப்பதை விட நிகழ்காலத்தை பற்றி நிமிடங்கள் சிந்தித்தால் போதுமே. எப்படி என்றால், நன்றாக நடப்பதற்கு முன் ஒரு குழந்தை விழுவதைப் போல தோல்விகள் அனைத்தும் வெற்றிப்படிகள் தான். எனவே தோல்விகளைக் கண்டு ஏமாற்றமோ மனத்தளர்ச்சியோ அடைய தேவையே இல்லை. வெற்றி என்பது அதிர்ஷ்டம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோ. அதிர்ஷ்டத்தால் ஒருவருக்கு வெற்றி கிடைப்பதே இல்லை. திட்டமிட்டு உன் திறமையை வளர்த்து முன்னேறி செல்லும் உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டத்தால் கிடைத்த எந்த வெற்றியாக இருந்தாலும் நிலைப்பதில்லை. உன் அடையாளம் நீ என்றால் உன் இலக்கை அடைய லட்சியம் நோக்கி ஓயாமல் லட்சியத்தை நோக்கி பாய்ந்து விடு. வேகமாக செயல்படுவதை விட விவேகமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக நிச்சயம் தங்கமே. என் மீது கவனம் செலுத்து, உன் பிரச்சனைகள் அல்ல. உன் கவனத்தை மாற்றுவதன் மூலம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மறைந்திருக்கும் உன் என்ன ஆசீர்வாதத்தை நீ உணர்ந்து விடுவாய் தங்கமே. வாழ்க்கை எத்தனை முறை உதைத்தாலும் மீண்டு வர முடியும். ஆனால் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன் தாரக மந்திரமாக இருந்தால் எதையும் ஜெயித்து மீண்டு வர முடியும். உன்னை ஏமாற்றுபவரின் உள்ளேயும் நான் ஒளிந்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. என்னை முழுவதுமாக நம்பு, உனக்கு நன்மையே நடக்கும். புலம்பாமல் பொறுமையாக மட்டும் இருந்துவிடு.
கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே சாய்வதற்குள் பல சாம்ராஜ்யங்கள் வீழ்ந்ததும் எழுந்ததும் வரலாறு தானே. எனவே நல்லதை நினைத்து செய்யும் எந்த செயலும் நிச்சயம் நல்லதாகத்தான் இருக்கும். நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது, உன்னுடைய மனதுதான் தீர்மானிக்க வேண்டும். பல பேரிடம் நீ நிறைய கற்றுக்கொள்கிறாய், ஆனால் அதை நினைவில் வைக்கத்தான் மறந்து விடுகிறாய். சரி, விட்டு விடுங்கள். தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன் தான் நல்ல மனிதன். அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒவ்வொரு நிமிடம் வெற்றியை தரும் நாளாக அமையும் தங்கமே. உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவர் என்று எதிர்பார்த்து ஏமாறாதே. உன் பலமும் உழைப்பும் உன்னை தாங்கிக் கொண்டுதான் இருக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் தேவையே இல்லை. இருள் இருள் என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருப்பாயா? ஒரு சின்ன அகல் விளக்காக ஏற்ற முயற்சிதானே செய்வாய். எல்லா வழிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓராயிரம் வழிகள் உன்னுடைய மனதில் மட்டுமல்ல, இங்கு வாழும் இங்கு பிறந்த எல்லோருடைய மனதிலும் உண்டு. தங்கமே, இருள் இருள் என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருக்கிறாயா? இல்லையே. ஒரு சிறிய விளக்கு தானே ஏற்றுகிறாய், முயற்சி தானே செய்கிறாய். எல்லா வழியையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியுமா? இல்லையே. ஓசையின்றி மௌனமாக அழுகின்ற ஓராயிரம் வழிகள் இங்கு எல்லோருடைய மனதிலும் உண்டு, உன்னுடைய மனதில் மட்டுமல்ல. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று நினைக்காதே. வாழ்க்கை என்பது கடல் போன்றது, நெடுந்தூர பயணம், நீண்ட பயணம். முடிவில்லாமல் நீ நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். எதுவும் உன்னோடு இருப்பதில்லை. உன்னிடம் உறுதியாக மிஞ்சுவதெல்லாம் அலைகளைப் போல உன்னை தொட்டுச் செல்லும் சில மனிதர்களின் நினைவுகள் மட்டும்தான். விழுந்து விட்டால் விலகி ஓடுவதும் எழுந்து விட்டால் விரைந்து வருவதும் தான் இன்றைய உறவுகள். எனவே அன்பை மட்டும் கடன் கொடு, அது மட்டுமே அதிக வட்டியோடு உனக்கு திரும்ப கிடைக்கும். நல்லவர்களை மட்டுமே சந்திக்க வேண்டும் என்று எண்ணாதே. சந்தித்த எல்லோரிடமும் நல்லவராக இருக்க முயற்சி செய். அதுதான் நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் சொல்லும். எண்ணம் போலவே வாழ்க்கை. அவநம்பிக்கை அவஸ்தை தரும், தன்னம்பிக்கை தெளிவு தந்து வெற்றி பெறச் செய்யும். உன் வாழ்க்கை உன் கையில் உள்ளது தங்கமே. தயவு செய்து யாருக்காகவும் உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களையெல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள் தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டும்தான், நீ மட்டும்தான். என் கண்மணியே, உன் பாதுகாப்பை உறுதி செய்த நான் எப்போதும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்வேன். என்னை வழிபடும் உன்னையும் உன் இல்லத்தில் ஒவ்வொருவரையும் காப்பேன். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். இனி உன் மனதில் தேவையற்ற பயம் கொள்ள தேவையே இல்லை. உன் பிரச்சனைகள் தானாகவே தீர ஆரம்பித்து விட்டன. இப்போது நீயாக எதையும் செய்ய முயற்சித்து கவலை அடைய வேண்டும். முயற்சிகள் ஒவ்வொன்றும் தானாகவே தீரும்.
தங்கமே, புரிகிறதா நான் சொல்வது? நீயாக எதையும் செய்ய முயற்சித்து கவலை அடைய வேண்டும் என்று நீயாக எழுதி வைத்த நியதி. ஆனால் விதிக்கப்பட்ட நியதியோ நீயாக எதையும் செய்ய முயற்சித்து கவலை அடைய வேண்டாம், பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் அதுவாகவே தீர்ந்துவிடும். முன்னோர்கள் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. இனி வரும் காலங்களை நல்லபடியாக அனுபவிக்க தொடங்கு. யாரை தேடியும் எதை தேடியும் நீ செல்லவே வேண்டாம். உனக்கானது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். நேற்று இங்கு பசுமையான அமைதியாக நிறைய இருந்தன உன்னை சுற்றி. அங்கே நிறைய குடும்பங்கள் இருந்தது. இன்று எல்லாமே பூமிக்கடியில் என்று சொல்கிறீர்கள். இதில் தெரிகிறதா எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று? வாழும் வரை அன்போடு வாழ்ந்துவிடு. அன்பை விதைத்து வாழ்ந்துவிடு. அனைவரையும் நேசித்து வாழ்ந்துவிடு. எல்லோருடைய வாழ்க்கையும் நம்பிக்கை என்னும் சக்கரத்தை வைத்தே சுழன்று கொண்டிருக்கிறது. நம்பிக்கை சிறிதேனும் இல்லாத நிலை யாருக்கேனும் வந்துவிட்டால் சாக துணிந்து விடுகிறார்கள். இதுதானே உண்மை. எல்லோரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாளை நம் கலவைகள் நம் கவலைகள் யாவும் தீர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கையில்தான் பலரும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செல்வமே, இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். யார் சொன்னாலும் உண்மை அறியாமல் மற்றவர்கள் மீது தவறான எண்ணம் கொள்ளாதே. ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் தாமாகவே ஏதோது ஒரு கற்பனை செய்து கொள்ளக்கூடாது. நீ எண்ணுவதுதான் உண்மை என்று சொல்லி சாதிக்கவும் கூடாது. உன் பழுதான கண்ணாடி வழியை பார்க்காமல் தெளிவாக பார்க்க தயாராக இருந்தால்தான் வாழ்க்கை பயணத்தில் எந்த காயமும் இல்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். உன் மனதின் படபடப்புகளை நிறுத்தினால்தான் எதனுடனும் சிக்கிக்கொள்ளாமல் வாழ்க்கையின் உண்மையான பக்குவம் கிடைக்கும். அப்போதுதான் நீ எப்போதும் ஆனந்தமாக வாழலாம். தங்கமே, இப்போது கூட சொல்கிறேன், 10/10/24க்குள் இந்த பதிவை கேட்டுவிட்டால் 10 நிமிடத்தில் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.